தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் புதுசாக வருதா இல்லையா? டிஆர்பி ராஜா அவர்கள் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் தமிழ்நாட்டில் பண்ணுறதா சொன்னது உண்மையா இல்லையா? மூணாவது இம்பார்ட்டண்ட் இஷ்யூ என்னன்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனம் புதுசாக தமிழ்நாட்டில் பிளான்ட் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை தரதா சொல்லியிருக்கிறது உண்மையா இல்லை உண்மையற்ற தகவலா அப்படிங்கிற பல கேள்விகள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் முன்னாடி எழுந்திருக்கு. தொடர்ச்சியாக திரு டிஆர்பி ராஜா அவர்கள், Industry Minister for Government of Tamil Nadu, வெளிநாடுகள் பயணம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பல வெளிநாட்டு நிறுவனங்களோட மீட்டிங் நடத்துறது, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சிங்கப்பூர், யுஎஸ், யூரோப் மாதிரி நாடுகளுக்கு கொண்டு போய் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி தமிழ்நாடுக்கு நிறைய investment தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர மாதிரியான ஒரு பின்பத்தை காட்டிக்கிட்டு இருக்காரு டிஆர்பி ராஜா அவர்கள். இந்த தருணத்தில் தான் ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. அந்த கேள்வி என்னன்னா, டிஆர்பி ராஜா சொல்லக்கூடிய அத்தனை விஷயமே உண்மையா? இதுக்கான பேசிஸ் இருக்கா? இல்லை ஃபாக்ஸ்கான் நிறுவனம் புதுசாக தமிழ்நாட்டில் ஒரு ஃபேக்ட்ரி தொடங்க போகிறாங்கன்னு சொன்ன investment டை ஃபாக்ஸ்கான் நிறுவனமே இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்திருக்கக்கூடிய நிலைமையில அந்த விஷயத்தை வந்து இப்போ டிஆர்பி ராஜா அவர்கள் எப்படி மாற்றி அமைச்சுக்கிட்டு இருக்காருன்ற பல கேள்விகள் எழுந்திருக்க தருணத்தில் தான் நம்ம ஃபாக்ஸ்கான் நிறுவனம்னா என்ன, தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இருக்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு எதுக்கு புது investment பண்ண போகிறாங்க?